B Tech I T first year படிக்குது. நேற்று மதியம் பன்னெண்டரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி, அப்பா உடம்பு முடியல, நான் மென்தார் மேடம்ட்டையும் டீன்ட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு வரேன்ட்டு வந்துச்சு. கடைசியில் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போடாமல் மென்தார் மேமு பிடி வாத்தியார்னு கடுமையாக வந்துருக்கா. போன வாரம் ரெண்டு நாள் லீவு போட்டிருக்க, அதனால் அவனை தர முடியாதுன்னு ஒரு பத்து பேர்த்துக்கு முன்னாடி கடுமையாக வந்துச்சு. எனக்கு ஃபோன் அடிக்குது, அப்பா என்னை வயிறாப்பா, ஆமாம் திட்டுறான்னு அழுதுச்சு. அதோடு நான் ஹாஸ்டல் போகிறேன்ப்பா அப்படின்ட்டு போனவன் நான் வரேம்மா, நான் ஹாஸ்டலுக்கு வரேன் இருமா சாயங்காலம் அப்படின்னு. சரிப்பா வாப்பாங்குது. நான் இங்கேருந்து பழமெல்லாம் வாங்கிட்டு போகிறேன். வாங்கிட்டு போய் நாலு ஐம்பது நாலு நாற்பதுக்கு நான் இங்கே ஹாஸ்டலில் இருக்கேன். ஆறரை வரையும் இவங்க வந்து மேலே போக வர இருந்தாலே தவிர என்னை உள்ளே விடலை. நான் எதார்த்தமாக கேட்டுக்கிட்டே இருக்கேன், எங்கள் மகளை வர சொல்லுங்கள், பத்து நிமிஷத்தில் வந்துடுங்க, ஏங்க இவ்வளோ நேரம் ஃபோன் அடித்தாலும் எடுங்க, இல்லை இருங்க இந்த சாப்பிட போயிருக்கு, கேண்டீன் போயிருக்கு, அங்கே போயிருக்குன்னு. வார்டனே இல்லை, வார்டன் இல்லாமல் வேறு ஆளை இன்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. போய் மேலே போய் பார்த்தா தாப்பா இதாக ரொம்ப தப்பு தப்பாக இருக்குது. இது வந்து தற்கொலையே இல்லை, கொலை பண்ணிட்டாங்க. ஆமாம், என் மகன் சாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆமாம், அது மட்டும்தான் இருந்திருக்கு. வார்டனும் த என்ன முன்னுக்கு முன் முரணாக தான் பேசுது வார்டனு. அந்த மெந்தார் மேடமு பிடி வாத்தியார் இருந்தால் கடுமையாக வந்துருக்கு, அவங்கள விசாரிக்க மாட்றாங்க போலீஸு. ஒருதலை பட்சமாக வேறு தனலட்சுமி சீனிவாசன் கதிரவன் எம்எல்ஏனால அவர்கிட்ட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர என் பிள்ளைய கொண்டு போய் பறி கொடுத்ததே சார் மிச்சானு. ஆமாம், ஜிஹெச்லேயுமே அதை கொண்டு போய் சும்மா தான் வச்சுருக்காங்களே தவிர எந்த இதுவும் இல்லை.
எந்த அனுமதியும் இல்லாமல் கொண்டு போய் சேர்த்துட்டா. போலீஸ் வர்ற முன்னாடியே
இங்கேவே வந்து ஹாஸ்டலில் ஹாஸ்டலில் டாக்டர் வந்து செக் பண்ணல. நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், என்னட்ட நான் பேரண்ட் நின்றுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு மணி நேரமாக இவங்க எனக்கு தெரியாமல் மேலே உடச்சி போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் உடச்சி இவங்களே அறுத்து நான் போகும்போது கட்டில் போட்டிருந்தாங்க. நிர்வாகத்துலேருந்து என்கிட்ட வந்து ஆறரைக்கு உள்ளே விட்றாங்க. ஆறரைக்கு விட்டு இந்த மாதிரி உங்கள் பொண்ணு இறந்து போச்சு அப்படின்னு. நான் மாடியில் போய் பார்க்குறேன், படுத்த படுக்கையாக இருக்குது, கழுத்து இறுக்கி இருக்குது. கேட்டதுக்கு ஃபேனில் போட முடியாது, அவ்வளோ தூரத்தை எங்கே போடணும்னா சன்னலில் போட்டுக்குங்கிறாங்க. ஒத்த கையில் சாலை வச்சுக்கிட்டு ஒத்த கையை இறுக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
தலையளவு உள்ள ஜன்னல்ல அவங்களுடைய சாலை எடுத்து அவங்களே இறுக்கிக்கிட்டதா சொல்றாங்க.
ஆமாம், சரி போடவே முடியாது. ஆமாம், அவங்களே இறுக்கிக்கிட்டு உள்ளே தூக்கி போட்டு இவங்களே உள்தப்பா போட்டு வெளியில் ஸ்குருவா போட்டிருக்காங்க. ஆமாம், இது திட்டமிட்ட கொலை தான் இது. தனலட்சுமி, ஆமாம், தனலட்சுமி சீனிவாசன் கதிரை எம்எல்ஏனால எல்லா போலீஸும் எல்லாமே அவங்களுக்கு சப்போர்ட்டாக, ஆளுங்கட்சினால எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களே தவிர எனக்கு நியாயமே இல்லாமல் இருக்குது இப்போதைக்கு.
ஜன்னல் சொல்றாங்க, ஜன்னல்ல யாருமே தூக்கு போட முடியாது. எங்களுக்கு நியாயம் கிடைக்கும்.
அதை நியாயம் வழங்கணும்.
நிர்வாகத்துல கேட்டீங்களா, என்ன சொன்னாங்கண்ணே?
யார்தான் நிர்வாகத்தில் எந்த இதுவுமே சொல்ல மாட்றாங்க.
நிர்வாகத்துல ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேர் சொன்னீங்களா?
பொண்ணு அந்த நாலு பொண்ணையும் காமிக்க மாட்றா.
ஆமாம், யா இன்னமும் அந்த ரெண்டு பேரும் வெந்தார் இந்த பிடி வாத்தியார் அதை பற்றியே வந்து பேசலை. நேற்று இறந்த இது வந்து நிர்வாகத்துலேருந்து இன்னமும் வந்து எந்த இதுவும் வந்து பதிலும் சொல்லலை, எதுவுமே சொல்லாமல் மழுப்பிட்டு தான் இருக்காங்களே தவிர.
இந்த வரைக்கும் எந்த விசாரணையும் இல்லை.
பொண்ணு போன் பண்ணி சொன்னதே ரெண்டு
இல்லை, இப்போ ஏதாவது கொலை, பொண்ணுக்கு வந்து
ஆமாம்
பேரும் தான் என்னை டார்ச்சர் பண்றாங்க.
ஏதாவது காயம் எதுவும்
ஏதாவது ஏற்பட்டிருக்கு அந்த மாதிரி?
அது கன்னத்தில் ஒரு காயம், கழுத்தில் வந்து பெல்ட்டை வச்சு இருக்கிற மாதிரி இருக்கே தவிர தூக்கு போட்ட மாதிரி தெரியல.
கழுத்து பூரா காயம்.
அது பெல்ட்டை வச்சு இறுக்கி, ஆமாம் பெல்ட்டை வச்சு நாங்கள் பார்க்கல, அதோட தூக்கிட்டு விட்டாங்க.
அந்த ஃபோட்டோ இருக்குது எங்கள்கிட்ட இருக்குது. காலில் காயம் இருக்குது, இன்னும் உடம்புல காயம் இருக்கான்னு நாங்கள் சரியாக பார்க்கல. நேற்று நைட் நான் வந்து சேர்றதுக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. வெளியூர்லேருந்து வந்தேன். இவர் வந்து எதார்த்தமாக நாலு மணிக்கே வந்துட்டார்.
பாப்பா வர சொன்னதுனால வர
அதாவது மத்தியானம் பாப்பா எனக்கு முடியலப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கம்மான்னு சொல்லுது.
போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டாரு.
ஓ
இவர் அங்கேருந்து முடியலைங்கிறது பழம் வாங்கிட்டு வர்றாரு. நாலு நாற்பதுக்கு உள்ளே ரீச் ஆகிட்டார். ஹாஸ்டலுக்கு கீழே நாலு நாற்பதுலேருந்து இருக்கார். ஆறு மணி வரைக்கும், எத்தனை மணிக்கு உங்களை அலோட் பண்ணாங்க உள்ள?
ஆறு நாற்பதுக்கு
ஆறு நாற்பது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இவர் அவருடைய பேரண்ட் வந்து காக்க வச்சிருக்காங்க கீழே. இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குது? யாருமே உண்மை சொல்லலை. கடைசி வரைக்கும் இவர் என்ன நடக்குது, ஏதோ பரபரப்பாக இருக்குன்னு இவர் கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைக்கு முடியலை முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் குழந்தைக்கு என்னாச்சு, உங்கள் குழந்தை வெளியே போயிருக்கு, வந்துடும் வந்துடும் சொல்லியிருக்காங்க. இவர் இருக்கும்போது இவர் இல்லாமல் எப்படி அந்த பூட்டை வந்து அந்த கதவை திறந்தாங்கன்னு தெரியல.
இவரை கூட்டி இவரை கூட்டி கொண்டு உடச்சிருந்தா பிரச்சனை இல்லை.
இவரை கூட்டி போய் திறக்கணுமா இல்லையா? ஒருவேளை அந்த குழந்தை வந்து தற்கொலை பண்ணியிருந்தா, அது வந்து பின்னாடி வந்து உள்ள லாக் போட்டிருந்தா அதை வந்து இவர் கூட்டி போகணுமா இல்லையா? கீழே என்ன தானே எதா இவர் வந்து எதார்த்தமாக வந்துட்டார் பிள்ளைய பார்க்க.
இங்க வந்திருக்கேன் இல்லை போலீஸ் இல்லை போலீஸாவது போய் உடச்சிருக்காங்க.
பிள்ளைய பார்க்க வந்து அப்பாவை காக்க வச்சுட்டு போலீஸு ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தகவல் இவருக்கு தெரிஞ்சிருக்கு.
போலீஸும் கிடையாது.
எவ்வளோ பெரிய கொடுமை சார் அதெல்லாம் வந்து. எல்லாருக்கும் குழந்தை இருக்குது சார். ஒரு நிர்வாகத்தை காப்பாற்றுறதுக்காக வந்து இவ்வளோ இவரை ஏன் காக்க வச்சாங்க ரெண்டு மணி நேரம்? எப்போயுமே ஒரு பேரண்ட்ஸ் வந்தால் பிள்ளைக்கு முடியலை ரூமில் இருந்தால் கொண்டாந்து காமிக்கணுமா இல்லையா?
ரீசனே சொல்ல
நாங்கள் போய் பார்த்துட்டோம் சார். நாங்கள் போய் பார்த்ததில் ஜன்னல் மட்டத்தில், அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஜன்னலில் இதோடைய சாலை எடுத்துக்கிட்டு இதுவே வந்து துப்பட்டா கட்டிக்கிட்டு ஒரு கையால் தொங்கிட்டதா சொல்கிறாங்க.
அது வந்து
கையில் காயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சத்தியமாக சொல்கிறேன் சார், எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து சாக போகும்போது கை வலிக்கு விட்டுருவோம் சார். நான் நின்று பார்க்குறேன் சார், என் மட்டத்துக்கு இருக்குது சார். என்னோட அந்த குழந்தை உயரமாக இருக்குது.
கம்பி கம்பி ஜன்னல் கம்பி எடுக்கலாம்.
என்னோட உயரமான குழந்தை வந்து அது எப்படி சும்மா தொங்குனாலே கீழே விழுந்துடும் ஜன்னல். ஜன்னலில் எந்த விதமான போல்ட்டோ நெட்டோ கலல சார். ஒரு வெயிட் தொங்கும் போது ஜன்னல் வந்து டேமேஜ் ஆகணுமா இல்லையா சார்? எந்த விதமான டேமேஜ் இல்லை அந்த ஜன்னலில். அந்த ரூமுமே வந்து எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அதாவது டாப்பாவில் நாங்கள் உடச்சிக்கிட்டு போனோம், கார்பெண்டர் வந்து உடச்சான்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அங்கே என்ன பண்ணுறாங்க, அந்த லாக்கு வந்து நம்பி விட்டுருக்காங்க. உள்ளே உள்ள டாப்பா தான் வந்து சேல் இருக்குது, மேலே உள்ளதெல்லாம் அப்படியே இருக்குது, புதுசாகவே இருக்குது. சென்ட்ரு மட்டும்தான் பிரேக். அப்போ பூட்டை உடச்சிக்கிட்டு உள்ளே போன மாதிரி இருக்குது. ஏற்கனவே கொல்லப்பட்டு இவங்க பூட்டிட்டு போய் திருப்பி நடிக்கிறக்காக நடந்திருக்கலாம். எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இந்த இது வந்து தற்கொலை இல்லை, முழுக்க முழுக்க கொலையாக இருக்குது. எங்களுக்கு நீ நீதி விசாரணை வேணும், எங்களுக்கு ஒரு உண்மையான விசாரணை வேணும். எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் கூட ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு அட்வொகேட்டை வச்சுக்கிட்டு வீடியோவோட எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வேணும். இது சம்மந்தப்பட்ட சிசிடிவி நேற்று ஃபுல்லாக என்னென்ன சம்பவம் நடந்துச்சோ அந்த சிசிடிவி எங்களுக்கு வேணும். எங்களுக்கு என்னென்ன எவிடன்ஸ் கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுத்தா நாங்கள் வந்து விசாரணை கொடுத்துக்கலாம். இல்லாட்டி நாங்கள் இங்கே தான் இருப்போம், இங்கேருந்து போக மாட்டோம் சார்.
உங்க பேர் உங்க பேர்?
என் பேர் முருகன் சார். பொண்ணுடைய தாத்தா, நான் சின்ன தாத்தா. அதுவும் ஃபேக் சார்.
அது பொய், அதெல்லாம் பொய்.
அது அது என்னன்னா, அந்த இப்போ என்ன சொல்கிறாங்க காவல்துறை அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா, அந் நாங்கள் கேட்குற அந்த லெட்டரை கொடுங்க, எங்களுடைய குழந்தையோட ஹேண்ட் ரைட்டிங் தெரியும், பழைய ஹேண்ட் ரைட்டிங் நாங்கள் மேட்ச் பண்ண இல்லை, இன்னொரு நபர் அது ஹேண்ட் ரைட்டிங் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு அவங்களே சொல்கிறாங்க.
நைட்டு எந்த தகவலும் இல்லை.
எப்படி சார் வந்து இன்னொருத்தர் எழுதி வச்ச லெட்டரை வந்து இந்த பிள்ளை வந்து கையில் வச்சுருக்கோம் சொல்லுங்கள் சார். எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான விசாரணையாக இருக்குது சார், நீங்கள் சொல்லுங்கள்.
மெந்தார்
அந்த இப்போ நாங்கள் போகிறோம் சார், அந்த வார்டன் மேம் வாய் திறக்க மாட்டேங்குது சார். அந்த மெந்தாரமாக அழுகுது சார். அதுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, ஏதோ மிரட்டி இருக்காங்க. நேற்று நைட்டு வந்து அவங்க ரூம்மேட்டை வந்து இருங்க, ரூம்மேட்டை வந்து நாலு பேரையும் தனிமைப்படுத்தி அவங்க செல்ஃபோன்லாம் வாங்கிட்டாங்க சார். யாரையும் தொடர்பு கொள்ள முடியாது சார். நேற்று அவங்க தனிமைப்படுத்தி வேறு ரூமில் வச்சுருக்காங்க. அவங்க ஃபோன்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அந்த குழந்தை எப்படி சொல்லணும்? அது ஃபியூச்சர் தானே சொல்லுவாங்க. இதில் எப்படி உண்மையான விசாரணை நடக்கும்? யார் சொல்லுவா வந்து உண்மையை? உண்மை வெளியே வரும் சார், தாமதம் ஆகும். எங்களுக்கு வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு ஜட்ஜோட ஒரு ஜட்ஜு வேணும், நியாயமான ஜட்ஜு, ஒரு வக்கீல், எங்களுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸோட வேணும். இங்கே உள்ள நேற்று சம்பவம் நடந்தது, அந்த சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் கைது பண்ணணும். சம் எங்களுக்கு எல்லாமே சிசிடிவி எல்லாம் ரெக்கார்டு வேணும். இது சம்மந்தப்பட்ட அத்தனை பேர் வேணும், நாங்கள் விசாரிக்கணும். எங்களுக்கு நீதி விசாரணை வேணும் சார், வேறு வழியே இல்லை. உங்களை தான் நம்பி இருக்கோம். அது வரைக்கும் நான் இங்கேருந்து போக மாட்டேன் சார். ஆ அதெல்லாம் ஃபேக் சார். அது அவங்க சொல்கிறாங்க மாமன் பொண்ணு, மாமன் பையன் அத்தை, அவங்களுக்கு தாய் மாமன் கிடையாது, அவங்க அத்தையும் கிடையாது சார். எங்களுக்கு அவங்க அம்மா ஒத்த பிள்ளை சார்.
யாருமே இல்லை, அவங்க அம்மா ஒன்று தான்,
அவங்க ஒரு போலீஸ் அதிகாரி சொல்கிறாரு காலையில் வந்து, அந்த அதிகாரி பேர் என்னப்பா, அவர் சொல்கிறாரு, இந்த பொண்ணு வந்து அவங்க மாமா பையன் லவ் பண்ண மாமா பையன் லவ் பண்ணுறான், அது வந்து அதனால தான் இந்த எழுதி வச்சுங்க.
ஒத்த பிள்ளை தான், தாய் மாமனே கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சு பாருங்க.
மாமாவே இல்லை சார், எப்படி சார் பையன் வருவான்?
மாமனே இல்லை, ஒரு ஒரே ஒரு பொண்ணு, அவங்க அம்மா மட்டும் தான்.
ஆ அது எந்த மாமான்னு அவங்களை விசாரணை எங்களுக்கு கூட நிப்பாட்ட சொல்லுங்கள் சார்.
கூப்பிட சொல்லுங்க, அவங்க மாமனை கூட்டி வச்சுருங்க.
ஆ அது யார் மாமன், அது யார் மாமா எங்களை விசாரணை எங்களை நிப்பாட்ட சொல்லுங்கள். ஆ எல்லாமே எங்களுக்கு உண்மைத்தன்மை வேணும், அவ்வளோதான் சார்.
உண்மையிலே உண்மையிலே ஒரு இது
எல்லாம் பொய் சார், நாங்கள் நம்ப முடியாத அளவுக்கு பொய் சொல்லியிருக்காங்க சார் எல்லாமே. நேற்று ஏன் இவர் ரெண்டு மணி நேரம் காக்க வச்சாங்க? அதுவே பொய் சார்.
அவங்க சொல்றது பூரா போய்
நாலு ஐம்பதுக்கு வந்தாச்சு. நாலு ஐம்பதுக்கு அப்புறம் தான் வார்டன் மேமே வர்றாங்க. கேட்டால் அந்த மேம் கிட்ட நான் கேட்குறேன், நான் நேற்று லீவு சார்னு சொல்லுது. அப்புறம் நீ ஏமா வந்தேன்னு கேட்குறேன்னு, நான் ஆஃப் டே லீவ் போட்டேன்னு சொல்லுது. லீவ் போடுவாங்களா, அப்புறம் ஆஃப் டே கழிச்சு பர்மிஷனோட வருவாங்களா? அப்புறம் வார்டனை வர வச்சிருக்காங்க லீவ் போட்டுவாங்க.
வந்து
அப்போ ஏன் நேற்று ஃபுல்லாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வார்டன் இல்லை, ஏன் நாலே முக்காலுக்கு வந்தாங்க? லீவு போட்டால் வேறு இன்சார்ஜ் இருக்க மாட்டாங்களா? அதே வார்டன் தான் வந்து திறக்கணுமா? அப்படியே சட்டத்தில் இடம் இருக்கா?
லீவ் போட்ட பொண்ணு தான் வந்து கட் பண்ண சொல்லுங்க.
முருகன்.
அவங்களே பேரண்ட்ஸு.
ஆ நீங்கண்ணா? இல்லை இல்லை இருங்க இருங்க, விவாதம் வேண்டாம். சார் சொல்லிட்டாரு, மெடிக்கல் போகுது சார் பாடி. நாங்கள் கேட்குற மாதிரி நீங்கள் அதுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரெடி பண்ணிக்கலாம் சார். ஓகே, அவ்வளோதானே சார்? எங்களுக்கு இது அவ்வளோதான் சார். அவங்களை சேதம் கூப்பிட்டு விசாரிச்சு விசாரிங்க. Okay sir.
நாங்கள் அதனால் வந்து ரூமை தட்டி பார்த்தோம், திறக்கலன்னா நான் கார்பெண்டர் கால் பண்ணி வர சொல்லி ரூமை உடைக்க சொன்னோம். அவங்க உடச்சாங்க.
இல்லை, பிள்ளைங்களும் இருக்காங்க, அந்த பிள்ளைங்களும் இருக்காங்க.
அந்த பிள்ளைங்க இருக்காங்க, இருந்திருக்காங்க. உடச்சப்ப பார்த்தப்போ அவங்க தூங்கி, நாங்கள் உள்- உள்ளுக்கு பசங்க இல்லை, வெளியே தான். வெளியே ஆ, பாப்பா மட்டும் தான், நம்ம பாப்பா மட்டும் தான் உள்ளுக்கு இருந்திருக்கா. உடச்சப்ப வந்துட்டு உள்ளுக்கு வந்தப்போ அந்த உடச்சோன்னே வந்து தூக்கு மாட்டியிருக்காங்க. எனக்கு வந்து நான் உடனே கீழே வந்து பார்த்தேன். சரி, நான் உயிர் இருக்கான்னு பார்க்கறதுக்காக கத அந்த துப்பட்டாவை நான் தான் கட்டினேன். நான் போ- போ- கட்டிலில் போட்டோன்னே உடம்பு ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகிட்டு அப்படியே தெரிஞ்சு உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
உயிர் இருக்கான்னு பாக்குறதுக்கு துப்பட்டா அவுக்க வேண்டியது இல்லையம்மா. எத்தனையோ வகை இருக்கே. நீங்க இத்தனை வருஷம் ஒரு வார்டனா இருக்கீங்க, இத்தனை பிள்ளைக்கு தாய் மாதிரி இருக்கீங்க, நீங்க எதுக்கு துப்பட்டா அவுத்தீங்க?
இல்லைப்பா, அந்த பதட்ட இல்ல, அந்த அந்த டைம்ல நான் வந்துட்டேன். அந்த அந்த டைம் அப்போ கால் பண்ண டைம்ல நான் வந்துட்டேன்ப்பா.
ஏப்பா வீடியோ தம்பி
வைங்க வைங்க
அந்த கால் பண்ண
இல்லை சார், ப்ளீஸ்,
என்ன
டைம்ல நான்
நான் வச்சுக்கிறேன் சார்.
கேளுப்பா, அப்புறம் நீங்க அதை திருப்பி திருப்பி எப்படி
வைங்க வைங்க
இல்லை
அந்த கால் பண்ண
மாமா.
பண்ணல?
டைம்ல நான் ஸ்பாட்ல நான் இருந்தேன்.
சார், பரவாயில்ல.
அப்போ அந்த வந்து நான்
வேண்டாம் வேண்டாம் மாமா, இருங்க, இருக்கட்டும் மாமா.
இல்ல ஏப்பா, நான் சொல்லி கூட்டு வந்த பிறகு அப்புறம் நீங்க எப்படி பண்ணலாம் என்ன அர்த்தம் இருக்கேன்?
ஆ.
மாமா இருக்கட்டும், ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
நீங்கள் பத்து பேர் கூட்டிட்டு போக வேண்டியதானே? நீங்க வாங்க, நாங்க வர்றோம்.
சார் பத்து பேர் கூட்டி போறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இரு இரு, இருப்பா இருப்பா.
எங்களால எந்த அசம்பாவிதமும் வராது. எங்களால எந்த உங்க பின்னாடி தான் வர போறோம். எங்களால எந்த அசம்பாவிதம் வராது.
உங்களை மீறி நாங்க எதுவும் பண்ண போறது.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.